வணக்கம். நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம்டா, வீரபத்திரருக்குள்ளால ஆண் பெண் பிரிவு செய்கை. இதான் அதுக்கு மந்திரம். ஓம் ஹரிஹரி வீரபத்ராயா, அயனொளி வீரபத்ராயா, திரிபுர வீரபத்ராயா, சிவனொளி வீரபத்ராயா, இன்னானையும் இன்னானையும் சீறி சினந்து பிரிபிரி வீரபத்ராயா, சீக்கிரம் பிரிக்கவே சிவாகா. இந்த மந்திரத்தில் இன்னானையும் இன்னானையும் என்று இருக்கிற இடத்துல ஆணுன்ற அப்பான்ற பேரும் அந்த ஆணுன்ற பேரும் போடணும். மற்றது வந்து அந்த பெண்ணுன்ற அப்பான்ற பேரும் அந்த பெண்ணுன்ற பேரையும் சேர்க்கணும். இந்த மந்திரத்தில் சேர்த்து தான் சொல்லணும். இந்த மந்திரத்துக்கு மடை வைக்கிற வந்து கன்னி இளநிக்கு மேலே, கன்னி இளநி என்றால் ஒரு தென்னையில் முதலாவதாக காய்க்கிற இளநி. அந்த இளநிக்கு மேலே ரொட்டி சுட்டு வச்சு அதுக்கு கீழே வெற்றிலை பாக்கு பழம் வச்சு மடை ஒன்று வைக்கணும். மடை ஒன்று வச்சுட்டு பனை ஓலை ஒன்று எடுத்து அதில் இதில் தந்திருக்க எந்திரத்தை கீறணும். கீறிட்டு இருவற்ற அந்த பெண்ணுன்ற பேரையும் ஆணுன்ற பேரையும் அடிதலை மாறி எழுதணும். அதாவது ஆணுன்ற பேரை மேலே நேராக எழுதி பெண்ணுன்ற பேரை கீழே தலைகீழ எழுதணும். திருப்பி வச்சு எழுதிட்டு 108 உரு கொடுக்கணும். உரு கொடுத்துட்டு அந்த பெண்ணுன்ற வீட்டு கூரையிலையோ ஆணுன்ற வீட்டு கூரையிலையோ கொண்டு போய் வைக்கலாம். அப்படி இல்லாட்டிக்கு வாசல் கடப்படியில் தாக்கலாம். தாட்டா பிரியும்.